எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து காலையில் நம்ம வீட்டில் வந்து கோயம்புத்தூர் ஸ்பெஷல். கோயம்புத்தூர்னாவே arisi paruppu sadam தான் எல்லாருமே சொல்லுவாங்க. அதுதான் நம்ம செய்ய போகிறோம். இப்போது ரொம்ப சுட சுட ரொம்ப குழஞ்சி செய்ய போகிறோம். நல்லா உதிர் உதிராக செய்வாங்க arisi paruppu sadam. ஆனால் நம்ம வந்து கொஞ்சம் குழைவாக செய்யும் போது இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டம்ளரில் ஒன்றரை டம்ளர் வந்து புழுங்கல் அரிசி, நம்ம சாதம் வடிக்கிற அதே அரிசி தான் ஒன்றரை டம்ளர் எடுத்துக்கிட்டேன். அரை டம்ளர் வந்து துவரம் பருப்பு. இது ரெண்டும் ஒரு அரை மணி நேரம் வந்து நான் ஊற வச்சுட்டேன். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு குக்கரும் வச்சுட்டேன். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ தாளிப்புக்கு வந்து அரை ஸ்பூன் வந்து மிளகு, அரை ஸ்பூன் வந்து சீரகம், கொஞ்சம் கடுகு. இப்போ அதை சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன பூண்டாக ஒரு முப்பது பூண்டு இருக்கும், ரொம்ப குட்டி குட்டியான பூண்டு ஒரு முப்பது பூண்டு எடுத்துக்கிட்டேன். அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் இருக்கும், சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். நான் பொடியாக சின்ன சின்னதாக இருக்கிறதுனால கட் பண்ணல, அப்படியே சேர்த்துக்கினா நம்ம அந்த அரிசி பருப்பு சாதத்தோடு அந்த வெங்காயமும் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த பச்சை மிளகாய் முழுசாக சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை. இது எல்லாம் வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ பூண்டு வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் வதங்கிடுச்சு. நான் ஒரு மூணு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். அந்த தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்ந்தா போல் நல்லா வந்து வதங்கணும். வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து நல்லா குழையிற மாதிரி நல்லா வதங்கட்டும். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள் கொஞ்சம். நிறைய பேர் வந்து சாம்பார் சாம்பார் பொடியெல்லாம் போட மாட்டாங்க. அரிசி பருப்பு சாதத்துக்கு நீங்கள் சாம்பார் பொடி வந்து சேர்த்து பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன், கல் உப்பு. எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம ஊற வச்சுக்கிட்ட அரிசி பருப்பு சேர்த்துக்கலாம். அரிசி பருப்பெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் வந்து நல்லா வதங்கட்டும். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம தண்ணி வந்து அளந்துக்கலாம். பாருங்கள், நான் இந்த டம்ளரில் வந்து ரெண்டு டம்ளர் எடுத்தேன் அரிசி பருப்பு. நான் வந்து ஏழு டம்ளர் தண்ணி வைக்க போகிறேன். ஒன்றுக்கு ரெண்டு தான் வைப்போம். நான் வந்து ஒன்றுக்கு வந்து மூன்றரை வைக்கிறேன் தண்ணி. ஏன்னா நல்லா குழஞ்சி நல்லா வரணுன்றதுனால நான் ரெண்டு டம்ளர் அரிசி பருப்புக்கு ஏழு டம்ளர் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு வந்து அப்படியே உதிர் உதிராக வேணும்னா ஒன்றுக்கு ரெண்டு வச்சுங்க, கரெக்டாக இருக்கும். ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு டம்ளர் தண்ணி. ஒரு டம்ளருக்கு வந்து மூன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்குறேன் நான். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ கொஞ்ச நேரம் வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். உப்பு காரெல்லாம் வந்து செக் பண்ணிவிட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிடலாம்.
நான் வந்து ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். நல்லா வேகட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா நான் உருளைக்கிழங்கு இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு நம்ம உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு நான் ஒரு ஆறு உருளைக்கிழங்கு குட்டி குட்டியாக ரெண்டு, ஒரு நாலு பெருசு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இது உரித்து கட் பண்ணிவிட்டு இந்த சாதம் இறக்கி வச்சுட்டு வெயிட் போகிறதுக்குள்ளே நம்ம இந்த பொரியல் இந்த உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சுக்கலாம். சாதம் வந்து நாலு விசில் விட்டு இறக்கிட்டேன். இறக்கி வச்சுட்டு இப்போ நான் வந்து உருளைக்கிழங்கு வறுவல் செய்யறதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டேன். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சீரகம், ஒரு ஆறு பல் பூண்டு வந்து இடித்து எடுத்துக்கிட்டேன். அந்த பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் கொஞ்சம். நான் வந்து வெறும் மிளகாத்தூள் வந்து சேர்க்கலை, காஷ்மீர் சில்லி வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரம் அதிகமாக வேணான்றதுனால கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து தனியாத்தூள், கால் ஸ்பூன் வந்து கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு வந்து தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே வந்து வதக்கிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வேக வச்சு கட் பண்ண உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து ரொம்ப கம்மியாக வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து அப்படியே கலந்து விடுங்க. இந்த காரம் உப்புலாம் வந்து உருளைக்கிழங்குல வந்து நல்லா பிடிக்கணும். அதனால் இப்போ வந்து இந்த உருளைக்கிழங்கு ரொம்ப கலராலாம் இருக்காது, ரொம்ப காரமாக இருக்காது. நான் வந்து காரம்லாம் கம்மியாக போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு கொஞ்சம் வந்து அதிகமாக மசாலாலாம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து நல்லா காரசாரமாக நீங்கள் வறுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், உருளைக்கிழங்கு வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி மேலே தூவிட்டு கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குக்கர் வெயிட் வந்து குறையில. அதுக்குள்ளே வந்து நான் சில பொருள் வந்து வாங்கிட்டு வந்தேன் வீட்டுக்காக. அதை வந்து நம்ம பார்த்துடலாம். நம்ம நீ இந்த மேட்டெல்லாம் கூட காமிச்சுன்னுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இந்த மேட்டை கண்டிப்பாக காமிக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் சாதாரண மேட்டை தான் வந்து இங்கே டிமார்ட்டில் வாங்கிட்டு வந்தோம். இந்த டெய்ல்ஸ் நல்லா நைஸாக இருக்கிறதுனால நம்ம ஃபஸ்ட்டு மெயின் நம்மளே அந்த ஃபேன் வாங்கி மாட்டினோம். ரொம்ப நெடியெலாம் வந்து உள்ளே அப்படியே இருக்கிறதுனால இரும்புல வருது ஃபுல்லாக அந்த மசாலாலாம் வறுக்கும் போது. இந்த மேட்டு வந்து எதுக்கு வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உள்ளே வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போது கதவு திறந்துட்டு ஒரு ஈரமாக இருக்குன்னு சொல்லிட்டு வெளியே ஒரு மேட்டு போட்டுக்கிறோம். மண் ஆள்லாம் ஆகும்னு சொல்லிட்டு உள்ளே ஒரு மேட்டு போட்டேங்க. அந்த மேட் என்ன பண்ணுச்சு, நான் வந்து பொறுமையாக தான் வருவேன். டெய்ல்ஸில் மேட் இருந்தாவோ செஞ்சாவோ இது ஜாரி விட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே பார்த்து பார்த்து வருவேன். தண்ணி எடுத்துகிட்டு வந்தாலும் இவரை குடம் தூக்கின்னு வந்துடுவேன். என்ன பண்ணார், கால் வச்சாருங்களே, இவ்வளோ தூரம் கீழே தாங்க வீழ அப்படியே ஜாரி விட்டுடுச்சு. அப்போவே எனக்கு பயம் வந்துச்சு, இவர் ஏதோ ஒன்று வில்லங்கம் பண்ணிக்க போகிறாரு இந்த வீட்டில், டெய்ல்ஸில் வந்து பொறுமையாக நடக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்புக்கிட்ட சொன்னேன், எங்கள் பையன்கிட்ட, இந்த மாதிரி ஜார்துரா மேட்டு அப்படியே ஒட்டுற மாதிரி ஏதாவது இருந்தால் பாரா அப்படின்னு சொன்னேன். இல்லைம்மா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ போன வாரம் போனப்போ வாங்கிட்டு வந்தது இது. லூலு மாலுக்கு போனாங்களா, அது வந்து கீழே வந்து கீழே வந்து வழுக்கி விட்டுடும் அப்படின்றதுனால இந்த மாதிரி வாங்கி கொடுத்தான் பையன். இது வந்து அப்படியே கீழே வந்து நல்லா ஒட்டிக்குமா, கால் வச்சா கூட வழுக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேட்டு. ஆனால் இது வந்து இரநூத்தி இரநூறுபாக்கு மேலே தான் இது. ஆனால் எனக்கு ரேட்டு தெரியல, இதுலேயும் எதுவும் போடலை. இதில் ஆ
இப்போ வழுக்கி விட்றோம் நல்லா தெளிவாக இதுக்கு முன்ன உங்க ஊர்ல அதான் வில்லேஜ் பாஷையில ஜாரிடம்.
அது அப்போத்தில் ஆ ஜாரிடும், ஜாரி விழுந்துருவோம் அப்படின்னு.
ம்
இப்போ வழுக்கி விழுந்துருவோம் போதுமா?
ஆ ரைட், ஓகே ஓகே, சரி, சாரி சாரி சாரி.
ரொம்ப பண்ணுறியே, வழுக்கி விழுந்துருவாராம் அவர்.
ஆ சரி,
அதனால் சரி இதை வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் வந்து இந்த வீட்டில் வந்து டைம் பீஸே இல்லைங்க. டைம் பீஸ் இருந்தது குட்டியாக அழகாக சின்னதாக இந்த வீட்டுக்கு தகுந்த மாதிரி இருந்தது. வந்து வீடு க்ளீன் பண்ணுற பேரில் என்ன பண்ணாருனே தெரில, எடுத்தார் அங்கேருந்து மேலேருந்து போட்டு டக்குன்னு உடைச்சார். வந்து ஒரு நாள் அடுத்த நாளே தான், அடுத்த நாள் தானே அந்த டைம் பீஸ் உடைச்சிட்டார்.
அடுத்த நாளே உடச்சிட்டேன்.
நல்லா இருந்தது சூப்பராக. சரி உடஞ்ச டைம் பீஸ் நம்ம வச்சுக்குவானா அப்படின்னு சொல்லிட்டு சின்னதானா நல்லா இருந்தது. இதுவும் டைம் பீஸ் வந்து லூலு மாலில் தான் வாங்குது. இது வந்து ஐநூறுரூபா, நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா, ஒரு ரூபா கம்மி ஐநூறுரூபாங்க இது இந்த டைம் பீஸு. ஆனால் நல்லா இருந்தது. இது வந்து நான் தான் செலெக்ஷன் பண்ணேன்,
பிரிச்சு காட்டு, நான் கூட ஒன்றும் பெரிய வேலை பார்க்கவே இல்லை. அது
பிரிக்கவே இல்லை. இதோட இந்த ஒரு மேட்டு எடுக்கிறதுக்குள்ளவே பத்து முறை நாங்கள் வந்து கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துன்னுக்குறோங்க. இந்த வெங்காயம் உருளைக்கிழங்கு வருது பார்த்தியா வண்டியில், மூணு கிலோ நாலு ரூபா, அஞ்சு கிலோ நூறுரூபான்னு சொல்லிட்டு ஒரே சுற்றி சுற்றி இங்கேயே ஒரே சவுண்டு. அது போகிறதுக்குள்ளே இவ்வளோ நேரம் ஆச்சு. ஆனால் வெயிட்டெல்லாம் இல்லை.
டைம் பீஸ்லாம் வெயிட் வராது இப்போலாம்.
அப்படியா அம்மா? இந்த மாதிரி நிறைய எடுத்து வச்சுதான் காமிக்கிறேன்.
சரி, அது போட்ட நீ டைம் பீஸை காட்டு.
இந்த மாதிரி நிறைய எடுத்து வச்சு தான் நாங்கள்
அது இருக்குது இன்னும் அங்கே தான் இருக்குது, கோயம்புத்தூர்லேயே இருக்குது அது.
பாருங்க டைம் இல்லை, இப்படி உடச்சிக்கினே இருப்பேன்.
அது உடச்சிக்க அப்புறமா டைம் பீஸ் காட்டும் முதல்ல நானே பார்க்கணும்னு ஆசையாகிறேன் அது.
இதோ காமிக்கிறேனே. நான் வந்து பார்த்தது எந்த மாதிரி தெரியுமா? ஃபுல்லாக கோல்டு கலரு, உள்ளவும் கோல்டு இருந்துட்டேன் இதெல்லாம்.
ம் சரி, அந்த மாதிரி வாங்குறது.
அதை தான் நான் காமிச்சேன் நான். அது வந்து பழைய மாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கினோம் பையன் தான்.
ம் ம் நல்லா இருக்கு.
சார் அவனே பிடிச்சி நல்லா இருக்குன்னு வாங்கும் போது நம்ம வேணாடா அதான் வேணும்னு சொல்ல முடியாததுனால இந்த டைம் பீஸ் வாங்கினோம். ஐநூறுரூபா இது.
ஒரு மேட்டு, ஒரு டைம் பீஸு.
இங்கே பாருங்கள், வீடு துடைக்கிறதுங்க இது. நிறைய பேருக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ தான் யூடியூப்பில் நிறைய போடுறாங்களே. இதே மாதிரி தான் வந்து அங்கே வந்து நான் வாங்கி வச்சுருந்தோம். அப்பா வந்து அடிக்கடிக்கு துடைப்பார். அது இருக்கிறதுனால அவருக்கு ரொம்ப வசதி. ஏன்னா ரொம்ப தூசு பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள் அந்த குப்பை, முடி கிடி எல்லாமே க்ளீனாக இதில் ஒட்டின்னு வந்துடும். அது நல்லா எடுத்து போட்டு அதுக்கப்புறம் அலசி பண்ணுவார். அதே நம்ம இந்த நார்மலாக பண்ணுறோம் இல்லையா நார்மல், அதில் வந்து அவ்வளோ தூசு வராது, முடியெல்லாம் அங்கங்கே நீட் நீட்டாக இருக்குது வீட்டில். இங்கே வந்து எனக்கு அதே மாதிரி நீ வாங்கிட்டு வந்து கொடு, நீ தான் வீடு துடைக்கணும் இல்லை, நான் ஃப்ரீயாக இருக்கும்போது எதாவது அழுக்கு இருந்தால் கூட நான் ஈஸியாக துடைச்சிக்குவேன், எனக்கு அதில் ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்றதுனால இந்த மாதிரி வாங்கினோம். இது வந்து ஆனால் ஃபஸ்ட்டு வாங்கினது ஐநூறுரூபா, இது வந்து எழுநூறுபா. இது கொஞ்சம் விலை அதிகம், ஆனால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ தான் நான் பிரிக்க போகிறேன்.
அது வேறு, இது வேறு. அந்த கம்பெனி வேறு, இந்த கம்பெனி வேறு.
அதான் இது கம்பெனி தான், இது கம்பெனி நல்லது தான் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா இப்படி இழுத்து பண்ணால் தண்ணியெலாம் நல்லா வந்துருமா. இதெல்லாம் நான் அவ்வளோ யூஸ் பண்ணதே இல்லைங்க. நான் நான் துடைக்கிற மாதிரி இருந்தால் அந்த மாப்பிள்ளை தான் துடைப்பேன், இவர் தான் துடைப்பார். சரி இவராக ஆசைப்பட்டு எனக்கு அதை வாங்கி கொடுடான்னு பையனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னதுனால அவன் கண்டிப்பாக நான் வாங்கி தரேன். நான் கேட்டது வந்து அந்த டைம் பீஸ் மட்டும்தான். இதுவும் இந்த மேட்டை வந்து இவருக்காக வாங்கி கொடுத்தான் பையன். நல்லா இருக்கு பாருங்க. எப்படி இப்படி வச்சுக்கிட்டா
நல்லா தான் இருக்கு. அவட்ட அழகா இருக்க.
நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு. நீ சினிமாவில் நடிக்கிற மாதிரியே இருக்கு.
அப்படியா? சரி, இதுதாங்க இந்த முறை வந்து பையன் நமக்காக வாங்கி கொடுத்தது. குக்கர் வெயிட் வந்து குறைஞ்சிருச்சு, இப்போ எடுத்துக்கலாம். அவ்வளோ தண்ணி வச்சேன் நான், அப்பவும் பற்றி எப்படி இருக்குது சாப்பாடு? ஆனால் கொஞ்சம் நல்லா வெந்திருக்குது. ம்
நல்லா வெந்திருக்கு. ஏழு டம்ளர் தண்ணி.
ஆ வேற வேறையாக இல்லாமல் நல்லா குழஞ்சி வந்துருக்கு. இப்போ நம்ம இதில் வந்து சூப்பராக கொஞ்சோண்டு நெய், நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக நெய் ஒரு அரை ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நல்லாயிருக்கும் நெய், அந்த வாசனையோட சுட சுட சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கோயம்புத்தூரோடைய ரெசிபி arisi paruppu sadam. இப்போ பொடியாக நறுக்கின கொத்தமல்லி வந்து தூவிட்டு கலந்து விட்டுட்டு சுட சுட சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். நான் வந்து ரெண்டு டம்ளர் எதுக்காக போட்டேன்னா, இப்போ காலையிலையும் மதியத்துக்கும் இதே நம்ம சாப்பிட்டுக்கலாம், ரெண்டு பேர் தானே அப்படின்றதுனால ரெண்டு டம்ளர் போட்டேன் நான். இப்போ நல்லா நல்லா குழஞ்சி அரு arisi paruppu sadam, ஒரு அருமையான உருளைக்கிழங்கு வறுவல். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ஒரு சூப்பராக சிம்பிளாக காலையில் இந்த மாதிரி சுட சுட செஞ்சுட்டு நீங்கள் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நைட்டில் கூட நம்ம இந்த மாதிரி டிவி பார்க்கும்போது சூடாக செஞ்சுட்டு ஒரு ஸ்பூன் வச்சுட்டு சாப்பிட்டோன்னு வச்சுங்களேன், எவ்வளோ சாப்பிட்றேன்னே தெரியாது, அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த arisi paruppu sadam. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் வாங்கின டைம் பீஸு, மேட்டு, இந்த வீடு துடைக்கிற மாப்பெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள்.